ஹாய், நான் உங்களுக்கு மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாப்பா துர்கா பற்றி கொஞ்சம் சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லி. துர்க்கை அம்மன் பூஜை அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப சிறப்பான பூஜை. அவளுக்கு பிடிச்சி போயிடுத்துனாக்க அவள் அந்த ஆற்றுல வந்து உட்காந்துட்டா அந்த ஆற்றுலேருந்து போகவே மாட்டாவோ. ஸ்டில் எங்கள் அங்கே சொந்த ஆற்றுல இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நான் என்னைக்குன்னு இருக்கேன். பட் இங்கே குலதெய்வம் தான் இருக்குது, இஷ்ட தெய்வம் இன்னும் வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. பட் காளி என் கூட இருக்காங்கிறது எனக்கு தெரியறது. துர்க்கை அம்மன் துணையாக இருக்கா, பட் அந்த ஆற்றுல தான் இன்னும் இருக்காளோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவ்வளோ பூஜை பண்ணிருக்கேன்ப்பா அந்த ஆற்றுல நான் வாயில சொல்லி மாளாது. அந்த பூஜையை நான் எப்படி ஆரம்பித்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா ரொம்ப வருஷம் முன்னாடி தான் அது, நான் நிறுத்தியே அஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுது. அந்த ஆற்றை விட்டு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுது இல்லையா. ஸோ அதுக்கு முன்னாடியே நான் பதிமூணு பதினாலு வருஷம் நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு முதல் வருஷம் எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்னாக்கா, பூஜை எங்களுக்கு ஹவுஸ் கீப்பிங் அம்மா கொஞ்சம் கூட்டுறவா ஊற்றிருக்கா, சித்ரா அவ பேர். அவள் தான் ஒரு நாள் சண்டே டியூட்டி பார்த்துட்டு இருக்கும்பொழுது அவள் சொன்னால், ஏதோ சுவாமி ஸ்லோகமெல்லாம் சித் இவரோட ஸ்லோகமெல்லாம் சொல்லிட்டு இருந்தா அவ, அதாவது துர்கா ஸ்லோகமெல்லாம் சொல்லிட்டு இருந்தா. அந்த நோட் புக்கை வாங்கி நானும் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வந்துட்டு இல்லை மாமி, இந்த மாதிரி நான் மூணு நாலு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன், ஒம்பது வாரம் இந்த பூஜை பண்ணணும், எலுமிச்சம்பழம் பூஜை, ராகுகால பூஜை, பட் எனக்கு நடக்கவே மாட்டேங்கிறத ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு தடங்கள் வர்றது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு மாமி அப்படின்னு சொன்னா அவ. அவள் நேக்கு வேணால் சொல்லு, நான் வேணால் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு நான் அவள்கிட்ட ஜஸ்ட்டு கேட்டேன், அவ்வளோதான். அப்போது அக்கா என்கிட்ட சொல்லிட்டு அப்புறம் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன ஒன்றும் சொல்லக்கூடாதுக்கா, ஏன்னா அது ஆரம்பித்தேன்னா தடங்கள் வந்துகிட்டே இருக்கும், பண்ணவே விடாதுக்கா அப்படின்னா. நீ சொல்லு, பண்ணி பார்க்குறேன், கஷ்டம் வந்தால் விட்டுட்டு போயிடுறேன் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறுத்திட்டேன். உடனே அவள் நாலரை ஆறு ராகுகாலம், ஏன்னா சண்டேஸில் தான் எங்களுக்கு லீவ் இல்லையா, ஸோ ராகுகால பூஜை ஆற்றுல இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தை வச்சு திருப்பி வச்சு அழகாக விளக்கேற்ற பார்த்து நெய்யை ஊற்றி விளக்கேற்றி ரெண்டு இது ஏற்றி வச்சுருக்கா. ஏற்றி வச்சுட்டு நீ பாட்டுக்கு உன்னால் என்ன ஸ்லோகம் முடியுமோ அந்த ஸ்லோகத்தை சொல்ல, நோக்கி என்ன நெய்வேத்தியம் பண்ண முடியுமோ அதை பண்ணி கொஞ்சம் பேருக்கு கொடுக்கா. பட் ஒம்பது வாரம் பண்ணணும்க்கா, நான் நாலு வாட்டி ட்ரை பண்ணிட்டேன்க்கா, எனக்கு பண்ணவே முடியலை. அஞ்சு வா நாலு வாட்டி அஞ்சு வாட்டியும் சொன்னான், என்னால் பண்ண முடியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆகும். நான் சரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறந்து போயிடுது எனக்கு. அது ஒரு நாள் தீபாவளி வந்தது. தீபாவளிக்கு அடுத்த நாள் சண்டே அப்போ வந்தது. நான் நான் Saturday Deepavali leave, Sunday leave இல்லையா. ஸோ அதனால வந்துட்டு திடீர்னு ஞாபகம் வந்து, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கேன், நம்ம ஆற்றுல தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அம்மன், நான் அதை காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சின்ன அம்மன் ஒன்று இருக்குது நம்ம ஆற்றுல. அந்த அம்மனை டக்குன்னு ஷெல்ஃபில் இருந்து அதை டக்குன்னு இறக்கி ஒரு மணக்கட்டையில் ரெண்டு கோலத்தை போட்டு, நைட்டி தான் போட்டுட்டு இருந்தேன் அப்போது நான் தீபாவளிக்கு வாங்கின புது நைட்டி அதை போட்டுன்னு உட்காந்துருந்தேன். அதை எடுத்து வச்சு ஜஸ்ட் மணக்கோலம் இந்த கோ மணக்கட்டையில் ரெண்டு கோலத்தை போட்டு அந்த அம்மனை அதில் உட்கார வச்சு ஆற்றுல பண்ணின இது இருந்தது அன்றைக்கி தீபாவளிக்காக பண்ணின குலோப் ஜாமுன் இருந்தது. அதை ரெண்டு குலோப் ஜாமுன் அடிச்சுட்டு அப்போ ஆற்றுல எலுமிச்சம்பழமே இல்லை ஆற்றுல கையில். எதிர்த்தாத்துலேருந்து ஒரு பழத்தை வாங்கிட்டு வந்து அந்த பழத்தை ஜஸ்ட் அப்படியே நறுக்கி கட் பண்ணி அதை ரெண்டு ஒரு விளக்கை ஏற்றி வச்சு நெய்யை ஊற்றி நல்லா வேண்டிட்டு நமஸ்காரம் பண்ணிட்டோம். ஒரே ஒரு ஸ்லோகம் என்னமோ சொன்னேன்னா என்னென்னு அதுவே எனக்கு ஞாபகம் இல்லை. ரெண்டு குட்டிகளை கூப்பிட்டு அந்த குலாப் ஜாமுனை கொடுத்துட்டேன். அதோட முடிஞ்சு போயிடுது எனக்கு. அந்த வாரம் ஃபஸ்ட்டு வாரம் அதுதான் ஆரம்பித்தது, முடிஞ்சு போயிடுது. அடுத்த வாரம் எனக்கு உண்மையாகவே எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாபகமே இல்லை அடுத்த வாரம் பண்ணணுங்கிறது. வெள்ளிக்கிழமை ராத்திரி எனக்கு சொப்பனம் வந்தது. நம்ம ஆற்றுல நான் உக்காந்துட்டுருக்கேன், ஒரு பெரிய பாம்பு பெருசாக அப்படியே ஏறி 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 நம்ம படியில் ஏறி வருது. அதனால் டைல்ஸு ஏற முடியலை, வழுக்கி வழுக்கி கீழே விழுது. ஐயோ அண்ணா எத்தனை பெரிய பாம்பு, குழந்தை வேறு வாசலில் நிற்கிறதுன்னா அப்படின்னு சொல்லி கத்துறேன் நான். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த பாம்பை எப்படி அனுப்புகிறோன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பெரிய தாம்பாளத்தில் ரெண்டு எலுமிச்சம்பழம் விளக்கை ஏற்றி கொண்டு வந்து அதுக்கிட்ட காமிக்கிறார். அது அப்படியே அதை பார்த்துட்டு அப்படியே பின்னாடியே அதை பேடுறது. அப்போ தான் எனக்கு சனிக்கிழமை கார்த்தால ஞாபகம் வந்தது, ஐயோ நம்ம ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு பூஜை பண்ணணுமே, அதுதான் இன்னைக்கு வந்து அவள் காமிச்சிட்டா. ஸோ அன்னைக்கு ஆரம்பிச்சதுப்பா ஒம்பது வாரமும் கல்யாணம் பட்ட பாடு நம்ம ஆத்துல. ஒரு வாரம் தடங்களோ கிடங்களோ ஒரு ஒரு வாரமும் அன்னைக்கு பாயசம் வேணும் அப்படின்னு ஒரு பொண்ணு மீனாட்சியோட அப்போ குழந்தை இல்லையா மீனாட்சியும் அவள் ஃப்ரெண்டு வந்து கேட்கும், ஆண்டி எனக்கு பாயசம் பண்ணி கொடுங்க. ஸோ அந்த வாரம் பாயசம். இன்னொருத்தர் வந்து எனக்கு தயிர் சாதம் வேணும்னு யாராவது வந்து கேட்பா. ஸோ அந்த வாரம் தயிர் சாதம். எங்கள் டாக்டர்ஸ் எல்லாம் இருப்பா பார்த்தியா, அவள் டாக்டர்ஸ் மூலியமாக வந்து அவள் எனக்கு இது இந்த இது வேணும்னு யாராவது கேட்பா. ஒரு ஒரு வாரமும் இந்த நெய்வேத்தியம் வேணும், இந்த பட்டு வேணும்னு கேட்டு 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 வாங்கிண்டாவோ. எனக்கு அத்தனை ஒரு சந்தோஷம். அதே மாதிரி நம்ம அத்தை சின்ன பெட்ரூம் தான், பெட்ரூமில் தான் நம்ம சாமியெல்லாம் நான் வச்சுருந்தேன். சின்ன ஹாலில் தான் எல்லாரும் படுத்துப்போம். பெட்ரூமில் வச்சுருந்தேன்னா நாள் ஆக ஆக வாரம் ஆக ஆக கூட்டம் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு. மாமி வீட்டில் நல்லா பூஜை பண்ணுறா பூஜை பண்ணுறான்னு சொல்லி நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டா. ஸோ அப்படி எல்லாரும் வரும்போது அந்த இதில் வந்துட்டு இடம் போறலை, இந்த சின்ன ரூமில் வந்துட்டு இடம் போறலை. அப்போ நான் என்ன பண்ணேன்னா வேண்டிட்டேன், ஏன்னா வந்து இடத்த மாற்றணுமான்னு தெரியலம்மா எனக்கு, பட் எல்லாரும் வரா, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாவது வாரம் நான் பெருசாக பண்ணலான்னு எண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால நான் ஹாலில் வச்சு பண்ணலாமா, ஏன்னா ஹாலில் நாங்கள் படுத்துக்கிறோம் அங்கேயே தான், அதனால் பெருக்கிட்டு தொடச்சிட்டு நான் பண்ணுறேன், அப்படி பண்ணலாமான்னு எனக்கு கே உத்தரவு கொடு, உனக்கு பிடிச்சதுன்னா நீ சொல்லு, அப்படி இல்லாட்டி அங்கேயே நான் ரூம்லேயே பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன்ப்பா. அன்னைக்கு ராத்திரி ஹாலில் இருக்கிற ஷெல்ஃபில் ஒரு வேப்ப மரம் தொங்கு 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 தொங்குன்னு ஆடுறது. ஸோ இந்த இடத்துல நீ வெயிடி எனக்கு ஓகேன்னு சொல்லிட்டா. இந்த மாதிரி எனக்கு சத்தியமாக நான் சொல்கிறேன்ப்பா, இந்த மாதிரி எல்லாருக்குமே தெய்வம் பேசுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. நான் ஃப்ராங்காக சொல்கிறேன் நான். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு நான் கொஞ்சம் நஞ்ச புண்ணியம் பண்ணலப்பா ஒரு சில விஷயத்துலலாம். நான் நிறையா நானும் கஷ்டப்பட்டிருக்கேன், நான் இல்லைன்னே நான் சொல்லலை. ஸ்டில் நிறையா எல்லாருக்குமே ப்ராப்ளம் இல்லாத மனுஷா கிடையாது. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேனே, என்னோட ப்ராப்ளத்தை அந்த அளவுக்கு நான் நினைக்கிறதே கிடையாது. இப்போ அவள் ஃபோன் பண்ணுறாள், இவாளுக்கு வேண்டிக்கணும், இவாளுக்காக கோயிலுக்கு போகணும், இந்த மாதிரி ஒரு ஃபீலில் இறங்குறதுனால மேபி நான் என்னை பற்றி நினைக்கிறது இல்லையோ என்னமோ எனக்கு தெரியலை. பட் அப்படி இந்த சொல்லவே முடியாது, சொல்லிட்டு இருந்தால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இன்னொரு நாளைக்கு வரலட்சுமி பூஜை எல்லா இடத்துலையும் நான் தான் போய் பூஜை பண்ணிட்டு வருவேன். அப்போ ஒரு நாளைக்கு அன்னைக்கு பூஜைக்கு முந்தின நாள் ராத்திரி சொப்பனம் வந்தது இந்த மாதிரி. என்னன்னாக்கா, பூஜைக்கு நான் வந்து உக்காந்துட்டுருக்கேன், நீ அந்த ஆற்றுல இருக்கியான்னு வாசல்ல இருந்து நான் பார்ப்பேன். நீ அந்த ஆற்றுல இருந்தேன்னா உடனே அந்த ஆற்றுக்குள்ளே வந்து உன் பக்கத்தில் நான் உக்காந்துட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறது. பக்கத்தில் உட்காந்துப்பியா, நான் உன்னை பார்த்ததே இல்லையே, நான் பாட்டுக்கு பாட்டு பாடிக்கிட்டுனா இருக்கேன், பூஜை பண்ணிக்கிட்டுனா இருக்கேன், ஜபிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், உன் கண்ணுக்கு தெரிவேனா, ஆனால் நான் உன் பக்கத்துலேயே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது அந்த குழந்தை. இந்த மாதிரி இது வாயில சொல்லு எத்தனையோ நடந்திருக்குப்பா. ஒரு சில பேர்லாம் பொய்ன்னு கூட எண்ணிப்பான். நான் சத்தியமாக சொல்கிறேன், நான் ஒரு சில விஷயங்களில் நான் ப்ரௌடாக தான் இருப்பேன். ஏன்னா நமக்கு தெய்வம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்துட்டு இன்னொருத்தர் கெடுதலோ ஒரு துரோகமோ இன்னொருத்தர் கிட்ட ஒரு திங்ஸ் எதை அபகரிக்கணும்னோ ஒரு கெடுதலான எண்ணம் சத்தியமான முறையில் இந்த நிமிஷம் வரைக்கும் அவன் நமக்கு கொடுக்கலை. ஸோ அந்த மாதிரி மனசுக்காரர்கள்கிட்ட தெய்வம் வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்பிக்கைன்னு இருக்கேன். இன்னும் நிறையா இருக்குது சொல்கிறதுக்கு வேண்டியேன். அதே மாதிரி நான் வேண்டினேன், நான் மாதத்துக்கு ஒருக்கா பண்ணுறேம்மா, என்னால் வார வாரம் என்னால் வார வாரம் பண்ண முடியலைன்னு. அதுக்கும் சரின்னு. அதுக்கப்புறமா நான் மாதம் மாதம் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அந்த ஆற்றை விட்டுட்டு நான் வந்த உடனே அந்த அம்மன் அவள் அப்படியே வாரா, எப்போ மஞ்சளில் தான் நான் முகம் பண்ணுவேன் அழகா, அவள் அப்படியே இங்கே வந்துட்டு இந்த ஆற்றுக்கு வந்துட்டு நான் பண்ணினோன்னா வாராகியாக மாறிட்டா. ஏன்னா துர்கை அங்கே தங்கிவிட்டா, வாராகி இங்கே வந்துவிட்டா. பட் அவள் வாராகியாக உருவெடுத்து தான் இங்கே வந்திருக்கா, அது வேற விஷயம். ஆனால் அந்த ஆற்றுல ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தோம். ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்ததுனால வேறு வழி இல்லாமல் தான் நாங்கள் கிளம்பி வந்தோம். ஆனால் எல்லாரும் என்ன சொன்னா, நாங்கள் வந்த அடுத்த மாதம் கொரோனா ஆரம்பிச்சது. மாமி நீ வந்த உடனே கோவில் பூஜை எல்லாமே நின்று போயிடுத்து, நீ வந்து இருபது நாள் கூடி ஆள மாமி, தெய்வத்துக்கே பிடிக்கல பாரு, எத்தனை வருஷம் ஆச்சு பூஜை இல்லை, புனஸ்காரம் இல்லை, கோவில் திறக்கிறதே இல்லை, ஒன்றுமே பண்ணுறதில்ல மாமி, தெய்வத்துக்கே பிடிக்கல நீ போனதுக்கப்புறம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தா எல்லாரும். எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தது, தெய்வம் நம்ம மேலே இவ்வளோ இஷ்டப்பட்டுக்குன்னு இருக்கே அப்படின்னு. ஸோ அதனால இது எல்லார்ட்டையும் இன்னும் நிறையா இருக்குது சொல்கிறதுக்கு, இதை எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுமே அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இந்த இதை சொல்கிறேன் உங்களுக்கு. எல்லாரும் நன்னா இருங்கோ ஆயிரம் காலம். துர்கா அஷ்டோத்திரம் சொல்லுவேன், என்ன பண்ணுவேன்னு கேட்டா எல்லாரும் துர்கா அஷ்டோத்திரம் சொல்லுவேன். துர்கையோட வாழ்வுமானவள் துர்கா வாக்குமானவள் அந்த பாட்டை பாடுவோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு சின்னஞ்சிறு பெண் போல சிற்றாடை அந்த அந்த பாட்டை பாடுவோம். மற்றபடி எல்லா அம்மன் பாட்டுமே நாங்கள் பாடுவோம். ஸோ எல்லாரும் நன்னா இருங்கோ, எல்லாருக்காகவும் நான் எப்போவுமே வேண்டின்னு இருக்கேன். நல்ல மனசு நல்லா நினச்சிக்கிட்டுருங்கோ, தானாக தெய்வம் உங்கள் கூட வரும். சரியா? நன்னா இருங்கப்பா.